பாவ புண்ணியங்கள் அவருடைய கர்மவினை இதெல்லாம் ஜோதிஷத்துல அவருடைய சுய ஜாதகத்தின் மூலமா நம்ம அறிஞ்சிக்கலாம் ஒரு மனுஷனுக்கு தொடர்ந்து ஏன் கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கு ஏன் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதெல்லாம் என்ன காரணம்னு யோசிச்சான்னா அவருடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த ஜாதகன் பிறந்த நேரத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் சரியில்லாமல் இருக்கிறதும் ஒருத்தருடைய கர்ம வினைதான் அப்படிங்கறத ஜோதிடம் மூலமா துல்லியமா கணிச்சிட முடியும் இந்த கர்ம வினைகள் கிரகங்கள் இதெல்லாம் சரியில்லாதனால்தான் ஒருவருடைய வாழ்க்கையில கஷ்டங்களை எதிர்கொள்றாங்க ஆனா இந்த அவங்க வாழ்க்கையில சுபிக்ஷமா வாழ்றதுக்கு இதுக்கான பரிகாரம் பூஜை ஏதாவது இருக்கா கண்டிப்பா கடவுள் நம்மளை படைக்கும் போதே நீ வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்படணும்னு நினைச்சு படைக்கிறது இல்லை அந்த கஷ்டத்திலேருந்து நாம விடுபடக்கூடிய வழியையும் அவரே நமக்கு கொடுத்துருக்காரு அதுதான் ஒருத்தருடைய ஜாதகத்தினுடைய கர்ம வினியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணக்கூடிய பரிகாரங்கள் பூஜைகள் கோமங்கள் எல்லாமே இதை முழு மனதோட முழு நம்பிக்கையோடு இந்த ஹோமங்களை நம்ம பண்றதுனால நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களே வராது அதோட நம்ம எதை உத்தேசிச்சு இந்த யாகங்கள் கோமங்கள் எல்லாத்தையும் பண்றோமோ அதுக்கான முழு பலனும் அவருக்கு கிடைச்சே தீரும் இந்த யாகம் பூஜை செய்யறதுனால ஒருவருடைய கஷ்டங்கள் எல்லாமே விலகும் அப்படின்றத கிரகங்கள் சரியில்லைனாலும் இதெல்லாம் ஒரு தீர்வா உங்க வாழ்க்கையில ஒரு சுபிக்ஷத்தை ஏற்படுத்துமா நல்ல கேள்விமா முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா இந்த பாபம் புண்ணியம் கர்மவினை இதுக்கெல்லாம் ஹோமங்கள் யாகங்கள் அதை யஜ்யம்னு சொல்லுவாங்க இது மூலமா கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும் எப்படின்னு பார்த்தோம்னா இந்த பாவ புண்ணியங்களுடைய கணக்கை பார்க்கறது அதுக்கு உண்டான அதிகாரிகள் தேவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம் உண்டான தேவதைகள் இருக்கு அந்த தேவதைகள் தான் ஒவ்வொரு கர்மாக்கும் கர்ம வினைக்கும் பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் உண்டான பலனை கொடுக்குறாங்க அதை நம்ம ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த தேவதைகளை திருப்திப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா அந்த பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்னா யாகம் ஹோமங்கள் தான் அதுக்கு ஒரு முக்கியமான தீர்வா நம்ம வேத வேதமுறைகள்ல காட்டப்பட்டிருக்கு அந்த யாகத்தின் மூலமாகவும் ஹோமத்தின் மூலமாகவும் அந்த தேவதைகளை சந்தோஷப்படுத்துற மாதிரி பிரீத்தி பண்ற மாதிரி நம்ம விசேஷ திரவியங்கள்லாம் அந்த அக்னி மூலமா நம்ம சேர்ப்பிக்கிறோம் அக்னி தான் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஆகுதிகளை அந்தந்த அதிகாரிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க அது மூலமா அந்த அதிகாரிகள் சந்தோஷப்பட்டு அந்த ஜாதகத்துல கர்ம வினையாத என்னென்ன தோஷங்கள் இருக்கு அப்படிங்கிறத நிவர்த்தி பண்ணக்கூடிய பலாபலனை அந்த தேவதைகளை அவர்களுக்கு கொடுக்குறாங்க இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா யாகங்கள் கோமங்கள் மூலமா முழு மனசோட முழு திருப்தியோட முழு நம்பிக்கையோட அந்த ஆகுதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா அந்த தேவதைகளுக்கு உண்டான திரவியங்களை அந்த அக்னியில சேர்க்கச்சு அவங்க மூலமா அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குது அவங்க வாழ்க்கையில சுபிட்சமும் ஏற்படுது இப்ப நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான ஓமங்கள் யாகங்கள் பண்ணா அவங்களுக்கு பலன் தரும் ஐயா இதை நான் சொல்றதை விட நம்ம ஜோதிட ஆச்சாரிய பீடத்துல நடக்கிற ஹோமத்தை நீங்களே பாருங்க

வசமாமான ம்ீம்ீங்ளபன்மசாக நமஸால ஓம் மகாதேவீச்சேமே அண்ணோலீ பிரபயாண இந்த யாகமானது எப்படி நடக்குது கிரகங்கள் சரியில்லைன்னா யாகத்து மூலமா இறைவனை சந்தோஷப்படுத்தி நம்ம வாழ்க்கையை சுபிக்ஷமா மாத்த முடியும் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க இது ஒரு தீர்வா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க எப்படி ஐயா இது உங்களுக்கு புரியற மாதிரி சொல்லணும்னா நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா அரசியல் பிரமுகர்கள் திரைப்பிரபலங்கள் பிரபலங்கள் எல்லாம் தொடர்ந்து வெற்றி பாதையிலேயே முன்னேறி போயிட்டு இருக்காங்களே இது எப்படி சாத்தியம் அவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களே வராதா அப்படின்னு நம்மளுக்கு கேட்க தோணுது இல்லையா அதுக்கு காரணம் அவங்க அவங்களுடைய ஜாதகத்துல இப்ப இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு அதுல இருக்கக்கூடிய மாற்றங்கள் தன்னுடைய கஷ்டங்கள் என்னங்கிறத ஜாதக ரீதியா தெரிஞ்சுக்கிட்டு அதை நிவர்த்தி பண்ற மாதிரி கோபங்கள் பரிகாரங்கள் அதெல்லாம் முறையா முழு நம்பிக்கையோட முழு மனசோட அவங்க தொடர்ந்து பண்றதுனாலதான் அவங்களும் தொடர்ந்து வெற்றி பாதையில பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்ப உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் உங்கள் வாழ்வில் ஜாதகம் சரியில்லை கிரகங்கள் சரியில்லை இதனால் ஏற்படும் தொடர் பிரச்சனைகளில் இருந்து விடுபட நவகிரகங்களின் பரிபூரண அடல் பெற்ற நவகிரக டாலர் இப்பொழுது ஒன் பிளஸ் ஒன் ஆஃபரில் வருகிறது உடனே ஆர்டர் பண்ணுங்க இந்த ஓமங்கள் பூஜைகள்ல பலன் பெற்று அவங்க கஷ்டங்கள்லாம் போக்கி சுபிக்ஷமா வாழணும் அப்படின்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில நிறைய காலர்ஸ் வந்து வந்திருக்காங்க ஸோ அதுல முதல் காலர் இப்போ நம்ம பேச போறோம் வணக்கம்ங்க மேடம் வணக்கம் மேடம் என் பேரு பிரபா எங்க இருந்து அழைக்கிறீங்க சார் சென்னையில இருந்து பேசுறேன் மேடம் சரி ஐயா கிட்ட பேசுங்க உங்களோட கேள்வி என்ன ஐயா வணக்கம்ங்க வணக்கம் பிரபா ஐயா எனக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க ஐயா இன்னும் திருமணம் ஆகல எல்லாம் கூடி வர மாதிரி இருக்கு ஆனா ஒன்றும் கை கூடாம தட்டி போய்க்கிட்டே இருக்கு அது சந்தேகமா தான் உங்களை கேட்கலாம்னு சரி உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா பிறந்த தேதி முப்பது பத்து ஆயிரத்தி சரிங்க நேரம் வந்து அதிகாலை ஆறு மணிங்க ஆ சரி நீங்கள் பிறந்த இடம் ஐயா இடம் வந்து சென்னை ஐயா உங்களுக்கு ராசி துலா ராசி துலா லக்னம் சுவாதி நாலாம் பாதம் உங்களுக்கு இந்த ஜாதகத்தை பார்க்கச்சே இதில் செவ்வாயும் சுக்கரனும் சரியான நிலையில் இல்லை கோச்சார ரீதியில் பார்த்தாலும் குரு வக்ரத்தில் இருக்கு தான் உங்களுக்கு தொடர்ந்து திருமண தடை இருந்துகிட்டு இருக்கு பெண் சாபம் கூட உங்க குடும்பத்துல இருக்கு அதனால தான் திருமண தடை மட்டும் இல்ல பின்னாடி குழந்தை பாக்கியத்துக்கும் தடை இருக்குன்னு உங்க ஜாதகத்துல தெரியுது சரிங்க ஐயா இதுக்கு என்னங்க ஐயா தீர்வு ஏதாவது பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா ஐயா நிச்சயமா இதுக்கு உண்டான தீர்வு ஹோமங்களால கொடுக்க முடியும் முக்கியமா திருமண தடைக்கு இப்ப நம்ம பார்த்த செவ்வா சுக்கரன் இவங்களுடைய அனுகூலத்தை பெறத்துக்காக நவகிரக ஹோமம் பண்ணணும் அதையும் தாண்டி முக்கியமா ஸ்வயம்பர கலா பார்வதி ஹோமம்னு ஒண்ணு ஒரு விசேஷ ஹோமம் அதுவும் நம்ம பண்ணா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த ஹோமம் பண்ற விவரம் தொடர்பு கொள்ளணும் அந்த விவரங்களை சொல்லுங்க அதுக்கு எங்களுடைய ஆச்சாரிய பீடத்துல இருக்கக்கூடிய ஜோதிட வல்லுநர்கள் உங்களுடைய நம்பருக்கு சீக்கிரமே தொடர்பு கொள்வாங்க அவங்க அதுக்கு உண்டான முக்கியமான டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க ரொம்ப நன்றிங்க ஐயா நன்றி நன்றிங்க இந்த மாதிரி திருமண தடைகளுக்கு யாகங்கள் உமங்கள் ஒரு தீர்வு காணும் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க ஆனா இந்த மாதிரி யாகம் பூஜை